மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலனா தமிழ்நாடு தர நிதியை தர மாட்டேன்னு dharmendra pradhan சொல்லியிருக்காரு, மத்திய அமைச்சர்.
ம்.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது வந்து பார்த்தீங்கன்னா, நம் இருக்கிறதுலே தமிழ்நாட்டில் தான் கரெக்டாக ஜிஎஸ்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரெயினில் டிக்கெட் எடுக்கிறதுலேருந்தும் சரி, ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி கட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் வந்து கரெக்டாக ப்ராப்பராக கட்டுது. மற்ற வட மாநிலத்துலலாம் கம்பேர் பண்ணும்போது அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கூட எடுக்க மாட்டாங்க, ட்ரெயினில் வித்தவுட் அந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. ப்ளஸ் வரி டேக்ஸ்லாம் அவங்க கட்ட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டான ஜிஎஸ்டி வரி எல்லாமே வந்து கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணுறது. நம்ம கிட்ட வாங்கின வரியை அவர் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட வர வாங்குற வரியை தான் அவங்க வந்து நிதி உதவியாக கொடுப்பாங்க. அது நம்ம கிட்டயே கொடுக்கலன்னா அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க வரி கட்டலைன்னா அங்கே இருக்கவங்கலாம் வாழவே முடியாத மாதிரி தான் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ற, அதிகாரத்தை காட்டுற மாதிரி தெரியுது. ஆ.
மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கலனா நாங்கள் வரி தர மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. அது தப்பு, தவறான செயல் தான் தோணுது. ஏன்னா வந்து ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அந்த அந்த மாநில அந்த மாநிலத்தோட இதுவை பொறுத்து. அவங்க அப்படி ஏற்றுக்கலன்னா அதுக்கேற்ற நீங்கள் இந்த மாதிரி இதுல நல்ல விஷயம் இருக்குது, இதை ஏற்றுக்கோங்க அப்படின்னு நீங்கள் கைண்டாக சொல்கிறது எப்படி இருக்குது? நீங்கள் இதை ஏற்றுக்கலன்னா நான் உங்களுக்கு நிதி உதவி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்குது? ஸோ இது வந்து தவறான செயல்னு தோணுது.